வணக்கம் அன்பர்களே, Vethathiriya சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய உண்மை விளக்க தத்துவத்தை காண்பதற்கு முன்பாக தவம் இயற்றுவோம். மனதை இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் ஆகினை. ஆக்னையில் தொடங்குகிறோம். ஆகினை.
தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றலினால் எண்ணம், சொல், செயல் திருத்தம் கொண்டு அன்பு, பண்பு, கருணையோடு மக்கள் வாழ வேண்டும். உடல் நலம், மனவளம், பொருள் நிறைவு அடைய வேண்டும். பருவம் வந்த அனைவருக்கும் பிரம்ம ஞானம் கிடைக்க வேண்டும். ஓருலக கூட்டாட்சி, உலக சமாதானம் மலர வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி உண்மை தத்துவ விளக்கத்தை காணலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் நொடி பொழுதும் சிந்திக்கின்றான். ஒரு நாளில் தூங்கும் பொழுது மட்டுமே அமைதியாக இருக்கிறான் எனலாம். அந்த தூக்கத்திலும் கூட கனவுகள் அவனைச் சூழ்வதும் உண்டு. அப்படியானால் தூக்கத்திலும் அவனுக்கு நிறைவு இல்லை. அங்கும் அவன் இயங்குகிறான். ஒருவேளை அவன் சிந்திக்காமலிருந்தால் அவனுக்குள் எண்ணங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. இதுவே அவனுடைய இயல்பாகவும் இருக்கிறது. இதனால் தன்னுடைய சொல், செயல் இவைகளால் தன்னையறியாது சிக்கலிலும் மாற்றிக்கொள்கிறான். இது ஏதனால்?
முதல் காரணமாக அவன் விழிப்புணர்வில் இல்லை. இரண்டாவது, சிந்தனை தெளிவு இல்லை. மூன்றாவது, வாழ்வியலில் இயற்கையின் நீதி அறியவில்லை. நான்காவது, விளைவுகள் குறித்த அக்கறையோ ஆராய்ச்சியோ கவலையோ இல்லை. இந்த நான்கு காரணங்களால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிக்கல் உருவாகி அந்த சிக்கல்களிலேயே முடங்கிக் கொள்கிறான். இந்த நிலையில் இருந்து விடுபட சாதாரண பயிற்சியை விடவும் மெய்ப்பொருள் உணரும் பயிற்சியே துணையாக இருக்கிறது எனலாம். பொதுவாக அவனுடைய வாழ்வில் கற்கும் கல்வியிலேயே திருத்தம் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை.
இதற்கு யோகம் என்ற உடல், மனம், உயிர் அறியும் கல்வி தேவைப்படுகிறது. இதை குண்டலினி யோகம் என்று வடமொழியில் சொல்லுகிறார்கள். இதையே Vethathiri Maharishi அவர்கள் மனவளக்கலை என்று தமிழில் சொல்லுகிறார். ஒரு உடலின் இயக்கத்தை, உடல் உறுப்பின் இயக்கத்தை உடல்நல மருத்துவர் அறிந்து கொள்வதைப் போல மனிதன் தன்னுடைய மனதின் இயக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அது அவசியமும் கூட. ஏனென்றால் அதில் அவனுடைய பிறவி நோக்கமும் கடமையும் மறைந்துள்ளதே. எனினும் அதற்கு நீண்ட முயற்சியும் பயிற்சியும் தேவைப்பட்டாலும் தீர்வு எளிதாகும்.
தகுந்த குருவை, ஆசிரியரை அணுகி யோகம் குறித்த கல்வியை பெற வேண்டும். யோகம் என்பது ஏதோ வாழ்வை முடித்த பிறகுதான் செய்ய வேண்டும் என்ற கருத்து தவறானது. அதுபோல இல்லறத்தை விட்டு விலகி துறவரம் ஏற்க வேண்டும் என்பது இப்போதில்லை. பருவம் வந்த ஆண் பெண் அனைவரும் யோகக் கல்வி பெறலாம். குருவின் வழியாகவும் ஆசிரியரின் வழியாகவும் தீட்சையும் வழிகாட்டுதலும் பெறும் பொழுதுதான் உங்கள் யோகம் சிறக்கும் என்பதை மறவாதீர். குண்டலினி என அழைக்கப்படும் உயிராற்றல் திணிவு சக்தியை தூண்டி உணர்வதே தியானம் என்ற அகத்தவமும் ஆகும்.
இந்த தூண்டுதல் நிகழ்வை உங்களுக்கான இன்னொரு பிறவி என்றும் உங்களையும் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்தையும் மெய்ப்பொருளையும் உணர்வதற்கான வழி என்றும் சொல்லுவார்கள். ஆக்கினை என்ற சக்கர மையத்தில் குண்டலினி சக்தியை நிறுத்தி கவனிக்கும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிக்கலுக்கான தீர்வை நோக்கி நீங்கள் நகர்கிறீர்கள். மனம், சிந்தனை, எண்ணங்கள் தெளிவு பெற ஆக்கினை என்ற தியானம் உங்களுக்கு உதவுகிறது. உங்களுடைய முந்தைய தவறுகள் காட்சியாக அதற்கு தீர்வாக வழிகளும் அங்கே உதயமாகும். விழிப்புணர்வு ஓங்கிடும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.